Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்த முக்கிய அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்று காலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறே கால் மணி நிலவரப்படி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வந்தாலும் இதுவரை வந்து தமிழகத்தில் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படின்ற செய்தி வரலை. அது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் ஏரியாவில் எங்கே வந்து அதிகமாக மழை பெய்யுது அப்படின்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் ஊரில் தற்சமயம் மழை பெய்யுதா பெய்யலையா அப்படின்னு இப்போ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டு ஸோ மழை பெய்யுது மழை பெய்யலை அப்படின்னு நீங்கள் தகவல் வந்து எல்லாருக்கும் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ நிறைய இடத்துல மழை பெய்ஞ்சிருக்கு அப்படின்னா ஸோ அங்கே விடுமுறை விடுவதற்கு இது வாய்ப்பாக அமையலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எங்கே லீவ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.